அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எப்பொழுதும் எல்லோருக்கும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால் திருவெம்பாவை பாசுரப்பாடல் பனிரெண்டு பொருள் விளக்கத்தை பார்ப்போம். ஆர்த்த பிறவித்துயர்கெட நாம் ஆர்த்தாடும் ஈர்த்த தன் நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்பவார் கலைகள் ஆர்ப்ப அரவம் செய்ய அணிகுழல் மேல் வன் பார்ப்ப பூத்திக் கமழும் பொய்கை குடந்தையுடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீரேடலோர் எம்பாவாய். ஆர்த்த பிறவித்துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்த தன்னம் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்பவார் கலைகள் ஆர்ப்ப அரவம் செய்ய அணிகுழல் மேல் வன் பார்ப்ப பூத்திக் கமழும் பொய்கை குடந்தையுடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீரேடலோர் எம்பாவாய். பொருள்: தோழியரே, இப்பொழுது வாய்த்துள்ள பிறவியாகிய துன்பம் இனிமேலும் வாராமல் தடுக்கும் கங்கையை தலையில் கொண்டவனும் சிறந்த திருத்தலமான சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் கலைஞனும் வானத்தையும் பூலோகத்தையும் பிற உலகங்களையும் காத்தும் படைத்தும் அழித்தும் விளையாடுபவனான தன்மைகளை கொண்டவர் நம் சிவபெருமான். அவரை நம் கரங்களிலுள்ள வளையல்கள் ஒளி எழுப்பவும் இடுப்பிலுள்ள ஆபரணங்கள் பெருவொளி எழுப்பவும் பூக்களுடைய பொய்கையில் நீந்தி மகிழ்ந்து சிவாய நம சிவாய நம எனும் மந்திரம் சொல்லி அவனது பொற்பாதத்தை வணங்கி மகிழ்வோம். விளக்கம்: இறைவனே ஆக்கவும் அழிக்கவும் காக்கவும் வல்லவன் என்பது அறிந்த விஷயம். இது நன்றாகத் தெரிந்தும் அவனை புரிந்து கொள்ளாமல் தான் என்ற அகங்காரத்துடன் திரிபவர்களை உலகில் அதிகம் உலகம் என்ற நாடகத்தில் நமக்கு தரப்பட்டுள்ள பாத்திரத்திற்குரிய இந்த நடிப்பை கைவிட்டு அவனை அடைய வழி தேட வேண்டும் என்பதே இப்பாடல் உணர்த்தும் கருத்து. இத்துடன் பாடலை முடித்துக் கொள்கிறேன். நாளைக்கு மணிர பதிமூன்றாம் பாசுர பாடலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.